Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பலாக்கொட்டை முருங்கைக்காய் சிக்கன் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நல்லா இன்றைக்கி செமையான சமையலுங்க. வாங்க நம்ம பலாக்கொட்டை முருங்கைக்காய் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பலாக்கொட்டை ஒரு 10 பலாக்கொட்டை பக்கம் நான் எடுத்துருக்கிறேன். நல்லா பெருசு பெருசான பலாக்கொட்டையை நம்ம எடுத்துருக்குறோம். இதை அப்படியே நம்ம தண்ணியில் சேர்த்து வேக விட போகிறோம். ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி விட்டு அப்படியே ஸ்டவ்வில் வச்சு வேக வச்சிடலாங்க. முதல்ல இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம அப்படியே அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு நம்ம வேக விட்டுடுவோம். இப்போ நம்ம பலாக்கொட்டையெல்லாம் வேக வச்சு தோல் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி அடிச்சாச்சு. இப்போ நம்ம சிக்கனு இதெல்லாம் பலாக்கொட்டை முருங்கைக்கெல்லாம் போட்டு செய்யறதுனால எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். முருங்கைக்காய் அரிஞ்சு வச்சாச்சு. சிக்கன் 1 kg எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது மசாலாவுக்கு பட்டை கிராம்பு சோம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம முதல்ல மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சிக்கன் ரெசிபிக்கு மசாலாலாம் அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை, சோம்பு, அடுத்து 2 காஞ்ச மிளகா, பட்டை கிராம்பு, அன்னாச்சி பூ எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்குறோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்குவோம். நல்லா இதை வதக்கி விட்டுடலாங்க. நமக்கு சிக்கனுக்கு இதுதான் நான் இந்த மசாலா தான் நமக்கு சேர்க்க போகிறோம். அடுத்து இஞ்சி பூண்டும் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை, நீள நீளமாக நறுக்கி வச்ச வெங்காயம், ஒரு 2 தக்காளி எல்லாமே நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா நம்ம கிளறி விடலாம். இந்த மாதிரி மசாலா நம்ம வதக்கி நம்ம கைப்பட அரைச்சி செய்யும்போது அந்த குழம்போட டேஸ்ட்டு தனியாக இருக்குங்க. 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அம்மி இருந்தால் அம்மிலையும் இந்த மசாலாவை அரைச்சி நல்லா செய்யலாம். ஆனால் நம்ம வந்து மிக்சி ஜாரில் தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டோம். இதை அப்படியே கொஞ்ச நேரம் எடுத்து ஃபேன் காற்றுல ஆற விட்டுருவோம். இது கூட தேங்காய் துருவின தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா நம்ம வதக்கி விட்டுலாங்க.
அவ்வளோதான், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் பக்கம் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே மசாலாவை நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா நம்ம போட்ட அந்த மசாலா மிளகாத்தூளெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அவ்வளோ வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே ஃபேன் காற்றுல ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம குழம்புக்கு பாத்திரத்தை வச்சாச்சு. ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் சூடாகட்டுங்க. ஆயில் சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் பக்கம் சோம்பு சேர்த்துக்குவோம். நறுக்கி வச்ச பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாங்க. நல்லா வெங்காயம் நல்லா நமக்கு வந்து எண்ணெயில் பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் பக்கம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும், அதை சேர்த்துக்கிட்டோம் நம்ம. நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கி விட்டாச்சு. இப்போ 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். தக்காளிலாம் நல்லா குழைய வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம சிக்கனை எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். 3 லெக் பீஸு சிக்கனு எல்லாம் நம்ம 1 kg பக்கம் நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்கோங்க, சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம அந்த பலாக்கொட்டை முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம இந்த மாதிரி கிராமத்து ஸ்டைல் நம்ம இந்த குழம்பு செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மசாலாலாம் நம்ம கைப்பட வதக்கி அரைக்கிறோம். இப்போ நறுக்கி வச்ச வேக வச்சு நறுக்கி வச்ச பலாக்கொட்டையை சேர்த்துக்குவோம். அடுத்தது முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாங்க. அந்த சிக்கனில் பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் நல்லா நம்ம வதக்கி விட்டோம்னா அந்த ஃப்ளேவர் அப்படியே இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மசாலாவை நம்ம வதக்கி ஆற விட்டோம்ல, அது நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம் பேஸ்ட்டாக. இப்போ அதை போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். நல்லா சிக்கனில் அந்த மசாலா சேரட்டும் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விடணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கி விடும்போது கம கமன வாசனை. இப்போ அதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அப்படியே வேகட்டும்னு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம் நம்ம. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு இன்றைக்கி நல்லா பலாக்கொட்டை முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு கம கமன வாசனையாக இது நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி நல்லா சாப்பிட்லாங்க. இன்றைக்கி நம்ம அப்படியே சிக்கனும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டோம். என் பையன் பசி தாங்கலை, சீக்கிரம் சாப்பிட உட்காந்துட்டான், சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பார்த்துக்கிட்டே இருக்கேன் சிக்கன் ரெடியாம்மா அப்படின்ட்டு. நம்மளும் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி சொல்லுங்கள்.